Sudar நேயர்களுக்கு வணக்கம். அர்ஜென்டினாவின் பியூனோஸ் அயர்ஸ் நகருக்கு வெளியே கார்லோஸ் பெகாசினி என்ற நகரில் ஆலையொன்றில் வேளாண் ரசாயன பொருட்களின் உற்பத்தி இடம்பெற்று வருகின்றது. இந்நிலையில் நேற்று முன்தினம் இரவு இந்த ஆலையில் திடீரென வெடிப்பு ஏற்பட்டது. இந்த சம்பவத்தில் அருகே இருந்த எஜீஜா சர்வதேச விமான நிலையத்தின் நூற்றுக்கணக்கான விமானங்களின் சேவையும் கடுமையாக பாதிக்கப்பட்டது. இதனால் பயணிகள் பலரும் குறிப்பிட்ட இடத்திற்கு செல்ல முடியாமல் பாதிக்கப்பட்டனர். இந்த சம்பவத்தில் இருபத்தி இரண்டு பேர் காயமடைந்தனர். இதனால் அருகிலிருந்த வீடுகளும் குலுங்கின. நான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வீடுகளிலும் இதன் தாக்கம் உணரப்பட்டது. காயமடைந்த நபர்கள் மீட்கப்பட்டு சிகிச்சைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இதனால் ஏற்பட்ட தீ மளமளவென பல்வேறு கட்டடங்களுக்கும் பரவியது. ஆறு மணி நேரம் போராடியும் தீயை அணைக்க முடியாமல் தீயணைப்பு வீரர்கள் போராடினர். சீனாவின் ஜியாங்சு மாகாணத்தில் உள்ள ஜாங்ஜியாகாங் பகுதியில் உள்ள பெங்குவாங் மலையில் கோவில் ஒன்று காணப்படுகின்றது. இந்த கோவில் கிறிஸ்து பிறப்புக்கு பின்னர் ஐநூற்று முப்பத்தி ஆறாம் ஆண்டு எழுப்பப்பட்டது. இந்த கோவிலின் துணை கட்டடம் ஒன்று பக்கத்தில் அமைந்துள்ளது. அந்த கட்டடத்திற்கு சுற்றுலா பயணிகள் வந்து பார்வையிட்டு செல்வதுண்டு. ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமையான கோவிலின் துணை கட்டடங்களில் ஒன்றான இந்த கோவில் வேறொரு பழமையான கட்டடத்தின் பிரதிபலிப்பாக கட்டப்பட்டிருந்தது. இந்நிலையில் அப்படி வந்த சுற்றுலாவாசிகளில் ஒருவர் மெழுகுவர்த்தியையும் நறுமணம் தரும் பத்தியையும் ஏற்றும் போது தவறாக கையாண்டிருக்கின்றார் என கூறப்படுகின்றது. இந்த சம்பவத்தில் தீ விபத்து ஏற்பட்டு மூன்று மாடி கட்டடத்தின் மேலிருந்து கீழ்ப்பகுதி வரை தீ மளமளவென பரவியது. இது பற்றிய வீடியோ ஒன்றும் வைரலானது. அதில் கட்டடத்தின் கூரையின் துண்டுகள் தீப்பிடித்திருந்தபடியே விழுகின்றன. இதனால் வான்வரை அடர்த்தியாக கரும்புகை எழுந்து அந்த கட்டடம் முற்றிலும் சேதமடைந்தது. எனினும் இதனால் உயிரிழப்புகள் எதுவும் இல்லை எனவும் சுற்றியுள்ள வனப்பகுதிகளுக்கு தீ பரவவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் கோவிலுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு அக்டோபரில் கட்டப்பட்ட இந்த துணை கட்டடத்தில் எந்த கலாசார நினைவு சின்னங்களும் இல்லை என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
உக்ரைன் நேட்டோ நாடுகளை இணைவதை எதிர்த்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பிப்ரவரியில் ரஷ்யா தொடங்கிய போர் தீர்வு காணப்படாமல் தொடர்ந்து நீடித்து வருகின்றது. இந்நிலையில் இரவோடு இரவாக ரஷ்யாவின் துறைமுக நகரமான நோவோரோசிஸ்க் மீது உக்ரைன் வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்நிலையில் உக்ரைன் தாக்குதலில் நகரத்தின் மதிப்புமிக்க உட்கட்டமைப்பு சேதமடைந்ததாக உக்ரைன் ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்தியா உள்ளிட்ட மற்ற நாடுகளுக்கு எண்ணெய் ஏற்றுமதி செய்வதன் மூலம் ரஷ்யா உக்ரைன் போருக்கான அதிக நிதியை ஈட்டும் நிலையில் இந்த தாக்குதல் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. இந்த தாக்குதலில் அப்பகுதியில் தீ கொழுந்துவிட்டு எரிந்த காட்சிகள் வெளியாகியுள்ளன. முன்னதாக உக்ரைன் தலைநகர் கீவ் மீது நேற்று முன்தினம் ரஷ்யா வான்வழி தாக்குதல் நடத்தியதில் ஏழு பொதுமக்கள் உயிரிழந்த நிலையில் ரஷ்யாவுக்கு பதிலடி கொடுத்துள்ளதாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கடந்த ஏப்ரல் மாதம் பல்வேறு நாடுகள் மீது கூடுதல் வரிகளை விதித்தார். அண்டை நாடுகளான கனடா, மெக்சிகோ மற்றும் பிரேசில் உட்பட பல நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கூடுதல் வரிகள் விதிக்கப்பட்டன. இறக்குமதி வரி உயர்ந்ததால் அமெரிக்காவில் பல்வேறு பொருட்களின் விலை அதிகரித்தது. குறிப்பாக உணவுப் பொருட்களின் விலை கடுமையாக உயர்ந்துள்ளதால் மக்கள் கடும் அதிருப்தி அடைந்துள்ளனர். இந்நிலையில் மாட்டிறைச்சி, காபி, பழங்கள் உள்ளிட்ட பல்வேறு உணவுப் பொருட்களின் மீதான வரிகளை நீக்குவதற்கான நிர்வாக உத்தரவில் அதிபர் ட்ரம்ப் கையெழுத்திட்டார். இந்த புதிய வரி விலக்கு வருகின்ற இருபதாம் தேதி நள்ளிரவு முதல் அமுலுக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ட்ரம்ப் கூறும்போது, காபி போன்ற சில உணவுகள் பொருட்கள் மீதான வரியை நாங்கள் குறைத்துள்ளோம் என்றார். உணவுப் பொருட்களின் விலை அதிகரித்து வருவதாக நுகர்வோர்கள் புகார்கள் அளித்து வந்தனர். இந்த தேர்தலில் ட்ரம்பின் குடியரசுக் கட்சி தோல்வியை சந்தித்தது. இதற்கு விலைவாசி உயர்வு பிரச்சினை தான் காரணம் என்று கூறப்படுகின்றது. இந்நிலையில் மாட்டிறைச்சி உள்ளிட்ட உணவுப் பொருட்களின் மீதான இறக்குமதி வரியை ரத்து செய்வதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளார். தைவான் தொடர்பாக ஜப்பான் மற்றும் சீனா நாடுகளுக்கிடையே பதற்றம் நிலவி வரும் நிலையில் ஜப்பானுக்கு பயணம் செய்வதை தவிர்க்குமாறு தனது குடிமக்களை சீன அரசு எச்சரித்துள்ளது. கடந்த வாரம் டோக்கியோவில் பாராளுமன்ற கூட்டத்தில் பேசிய ஜப்பான் பிரதமர் செனோ தகைசே, தைவான் மீது சீனா தாக்குதல் நடத்தினால் ஜப்பான் ராணுவம் மூலம் பதிலடி கொடுக்கப்படும் என்றார். மேலும் ஜப்பான் பிரதமரின் இந்த கருத்துக்கு சீன அரசியல் தலைவர்கள் கண்டனம் தெரிவித்தனர். இதனிடையே ஜப்பான் பிரதமரின் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள சீன வெளியுறவுத்துறை அமைச்சகம், ஜப்பான் பிரதமரின் பேச்சு சீனா ஜப்பான் பரிமாற்றங்களுக்கான சூழலை கடுமையாக பாதிக்கும். ஜப்பானில் உள்ள சீன குடிமக்களின் தனிப்பட்ட பாதுகாப்பு மற்றும் உயிருக்கு பெரும் ஆபத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் ஜப்பானுக்கு பயணம் செய்வதை தவிர்க்குமாறு தனது குடிமக்களுக்கு அறிவித்துள்ளது.
அமெரிக்காவின் ஓக்லஹோமா மாகாணம் வெதர்போர்ட் நகரில் நட்சத்திர ஹோட்டல் ஒன்று அமைந்துள்ளது. இந்த ஹோட்டலுக்கு சொந்தமான வாகன நிறுத்துமிடத்தில் நின்று கொண்டிருந்த டேங்கர் லாரியிலிருந்து திடீரென ரசாயன வாயு கசிந்தது. இதனால் அந்த பகுதி முழுவதும் புகை மண்டலமாக காட்சியளித்தது. இதனையடுத்து அங்கிருந்தவர்களுக்கு மூச்சு திணறல் மற்றும் கண்ணெரிச்சல் ஏற்பட்டன. இதுகுறித்து மீட்பு படையினருக்கு உடனடியாக தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் அதன் பேரில் அவர்கள் அங்கு விரைந்ததும் மூச்சு திணறல் ஏற்பட்ட முப்பத்தி ஆறு பேரை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். இந்த சம்பவத்தால் அங்கு வசிக்கும் நூற்றுக்கணக்கான மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டனர். இரண்டு வருட போரினால் ஏற்பட்ட பாதிப்பு மற்றும் பேரழிவுக்குள்ளான உட்கட்டமைப்புகளை சமாளிக்க போராடும் காசா பகுதியின் அல் மவாசி கூடார முகாமில் பாரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த பருவத்தின் முதல் கனமழை இவ்வாறு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தியுள்ளது. தெற்கு காசாவின் கான்யூனிஸில் இடம்பெயர்ந்த பாலஸ்தீனியர்கள் தங்கியிருந்த கூடாரங்களில் இவ்வாறு வெள்ள அனர்த்தம் ஏற்பட்டுள்ளது. வெள்ளிக்கிழமை அதிகாலை முதல் காசா குறைந்த அழுத்த அமைப்பின் கீழ் காணப்படுகின்றது. அதனுடன் குளிர்ந்த காற்று நிறை மற்றும் பலத்த மழை பெய்து வருகின்றது. இது போரினால் பாதிக்கப்பட்ட பகுதியில் இடம்பெயர்ந்த ஒன்று தசம் ஐந்து மில்லியன் மக்களின் துன்பங்களை அதிகரிக்கின்றது என குறித்த அமைப்பு கூறியுள்ளது. ரஷ்யாவின் இரண்டாவது மிகப்பெரிய மற்றும் முக்கிய எண்ணெய் மையத்தின் மீது உக்ரைன் ராணுவம் தாக்குதல் நடத்தியுள்ளது. ரஷ்யாவின் நோவோரோசிஸ்க் மாகாணத்தில் அமைந்துள்ள முக்கிய எண்ணெய் மையத்தின் மீதே இவ்வாறு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் அங்குள்ள எண்ணெய் கிடங்குகள் மற்றும் எண்ணெய் விநியோகிக்கும் மிகப்பெரிய குழாய்கள் ஆகியவை சேதமாக்கப்பட்டு அந்த எண்ணெய் மையம் முழுவதும் தீப்பற்றியிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு ரஷ்யாவின் எஸ் நானூறு வான் பாதுகாப்பு ஏவுதளத்தின் மீதும் உக்ரைன் தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி கருத்து வெளியிட்டார். இது தொடர்பில் அவர் கருத்து தெரிவிக்கையில், உள்நாட்டு தயாரிக்கப்பட்ட நெப்டியூன் மற்றும் பிளாமிங்கோ ஏவுகணைகள் மூலம் ரஷ்யாவின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் இந்த தாக்குதல்கள் ரஷ்யாவின் எந்த பகுதியின் மீது நடத்தப்பட்டன எனும் தகவல்கள் வெளியாகவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது.